Good evening all. இந்த வீடியோவில் nifty இன்னைக்கு என்ன நடந்தது, அதே மாதிரி நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ எஸ்டர்டே nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா நியர் வந்து 25,000 வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் 25,000 ஸ்ட்ரைக்கோட call and put premium base பண்ணி நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ட்ராப் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மொமெண்டம் வந்து கொடுக்கல. அதாவது மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து சைட்வேஸ்க்குள்ளே போயிடுச்சு. ஸோ எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்குள்ளே நம்மளோட ட்ரேட் வந்து முடிஞ்சிடும். பட் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து இழுத்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேட் வந்து எஸ்எல் அடிச்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரேடில் எடுத்து நம்ம அந்த எஸ்எல் பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான் லைவ் வீடியோவும் வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ இப்போது எஸ்டர்டே வந்து பார்த்திங்கன்னா 25,000 வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருந்தது அப்படின்னா நமக்கு எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி நமக்கு நியர் வந்து 230 கிட்ட வந்து நமக்கு க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ 230 ப்ரீமியம் வந்து இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிப்போம். ஸோ அதாவது நம்ம 25,100 கால் ஆப்ஷனையும் 25,000 புட் ஆப்ஷனும் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மார்னிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக வந்து 120 அப்படிங்கிறது நமக்கு வந்து பை ப்ரைஸ் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக நம்மளோட பை ப்ரைஸ் வந்து ட்ரிகர் பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 30 பாயிண்ட் வந்து கொடுத்தது. ஆக்சுவல் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 180 அப்படிங்கிறது ஆக்சுவல் டார்கெட். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு ஷோ பண்ணிடும். ஸோ அதே மாதிரி எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 பாயிண்ட், அதாவது 110 பிலோ வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா எக்ஸிட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 பாயிண்ட் வந்து கொடுத்தது டார்கெட், 120லேருந்து 150 டார்கெட் வந்து கொடுத்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே மார்க்கெட் வந்து சைட்வேஸில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம எஸ்எல்லும் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 10-15 பாயிண்ட் வந்து நமக்கு எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து எஸ்எல் ஹிட் ஆனதுமே இந்த கேண்டலில் நம்ம வந்து எக்ஸாக்டாக வந்து நம்ம ஒரு பை என்ட்ரி வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதாவது 155 அந்த ரேஞ்சில் வந்து பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ 155க்கு வந்து பை பண்ண சொல்லிட்டு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அதே 180 அப்படிங்கிறது டார்கெட் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 பாயிண்ட் வந்து நமக்கு எடுத்திருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு 15 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரேடில் வந்து எஸ்எல் ஹிட் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா 25 பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 120 ரூபாலேருந்து 150 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30 பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்தது. ஸோ இன்ட்டு 75 போட்டிங்கன்னா 2250 ரூபா வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சிங்கிள் ட்ரேடு. ஸோ அதுவே நமக்கு வந்து டார்கெட் போயிருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்குறோம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் எஸ்எல் ஹிட் ஆகிட்டும் நம்ம வந்து அடுத்த ட்ரேடு எடுத்து அதை வந்து கவரும் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நடந்தது. ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். nifty யோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு க்ளோசிங் வந்து 24,950 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இடையில வந்து க்ளோஸ் ஆகும்போது நம்ம வந்து 25,000 அப்படிங்கிறது ஏடிஎம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 24,900 அப்படிங்கிறது நம்ம ஏடிஎம் எடுத்துக்கலாம். பட் நமக்கு பிஃபோர் that நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்டும் ஒரு டைம் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதில் வந்து 25,000 அப்படிங்கிறது புட் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்டாடல் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டாங்கல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25,100 கால் ஆப்ஷனும் 24,900 புட் ஆப்ஷனும் வந்து நமக்கு ஸ்டாங்கலாக வந்து இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா 25,000ல இருந்து மார்க்கெட் வந்து 25,100 அப்படிங்கிற லெவலும், அதே மாதிரி டவுன் போகுது அப்படின்னா 24,900 அப்படிங்கிறது நமக்கு வந்து ரேஞ்சாக இருக்கும். ஓகேங்களா? ஒன்று 500 அபோவ் இருந்ததுன்னா 25,100 போகும். 500 பிலோ இருந்ததுன்னா 24,900 வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ப்ரிடிக்ட் பண்ணுறத விட ஸோ நமக்கு இன்ட்ராடேல என்ன நடக்குது, மார்க்கெட்டில் என்ன நிலவரம் இருக்குது. ஏன்னா சடனாக வந்து பார்த்தீங்கன்னா கேப் அப் நடக்கும், கேப் டவுன் நடக்கும். ஸோ இன்னைக்கு ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி நாளைக்கும் அமையணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஸோ நாளைக்கு ஓப்பன் எங்கே ஆகிட்டு அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் 5 மினிட் வந்து எங்கே போய் க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட ட்ரேட் அண்ட் இது வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸை வச்சு நான் உங்களுக்கு ரேஞ்சை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நான் ஆல்ரெடி வந்து ரேஞ்ச் வந்து என்ன சொல்லியிருக்கிறேன், 25,000 அபோவ் இருந்ததுன்னா 25,100 அப்படிங்கிறது ரேஞ்ச் இருக்கும். ஸோ அதே மாதிரி கீழே வந்ததுன்னா 24,900 அப்படிங்கிறது நமக்கு ரேஞ்சாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்துடலாம். நமக்கு இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து வரல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேஷ் இருக்குது. ஸோ இந்த டேஷ் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரணும். ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்டிபியை வச்சு நம்ம வந்து ரேஞ்சை வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 புட் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. 192 இருக்குது செட்டில்மெண்ட் ப்ரைஸு. ஸோ இதை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா 24,808 அப்படிங்கிறது சப்போர்ட்டாக வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ 25,000 ப்ளஸ் அதோட LTP. ஓகேங்களா? ஸோ 117 ரூபா. அப்போ ரெசிஸ்டன்ஸாக எவ்வளோ வருது? 25,117 அப்படிங்கிறது நமக்கு வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேஞ்ச் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ரேஞ்ச் வந்து என்ன ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம்? இன்னைக்கு மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 24,950 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நான் சொல்லியிருந்தேன், நம்ம ரவுண்ட் ஃபிகரை நாளைக்கு வந்து எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் 5 மினிட் பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கு சப்போஸ் மார்க்கெட் வந்து 25,000 வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 25,100 அப்படிங்கிறது ரேஞ்சாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,117 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வருது. ஸோ நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா 25,100 அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? அதே மாதிரி சப்போர்ட் லெவல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு 24,900 அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 550 பிலோ இருந்துச்சுன்னா 900ல போயிட்டு க்ளோஸ் ஆகுது அப்படின்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அங்கேருந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 24,800 24,800 ருபீஸ் வந்து டார்கெட் வரணும். ஓகேங்களா? ஸோ ஒன்று 25,000 அபோவ் இருந்ததுன்னா 25,100 அந்த ரேஞ்சும், 24,900 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து 24,800 அப்படிங்கிற லெவலும் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேஞ்சை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,808 அப்படிங்கிறது சப்போர்ட் லெவலாகவும், ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,117 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து நாளைக்கு இருக்கும். ஸோ ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 அபோவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். அதே மாதிரி 24,900 பிலோ இருந்தது அப்படின்னா அது வந்து மார்க்கெட்டை வந்து நம்ம செல்லாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 24,900 அப்படிங்கிறது. ஸோ இது ஏன் வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் வந்து இன் பிட்வீன் வந்து நம்ம க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் ஆகும்போது நாளைக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேடை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் 5 மினிட் வந்து 24,000 25,000ல வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து பை ஆகும். இல்லை 24,900ல வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா நம்ம வந்து இங்கிருந்து வந்து செல்லாகவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,808 அப்படிங்கிறது சப்போர்ட் லெவலாகவும், 25,117 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கான மார்க்கெட்டோட கண்டிஷன். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அப்டேட் வந்து சொல்லிடுறேன். ஸோ நம்ம லைவ் வர்றதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் வந்திருக்குது. ஸோ நம்ம வந்து சேனல் வந்து வயலேஷனுக்குள்ளே போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் வந்திருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப்பில் லைவ் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் வார்னிங். ஸோ அந்த மாதிரி வார்னிங் வந்துச்சுன்னா நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ சேனல் வந்து பிளாக் பண்ணிடுவான். ஸோ அதனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா லைவ் வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன். இனிமேல் வந்து ஒன்லி எஜுகேஷனல் கண்டென்ட் மட்டும்தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அண்டு உங்களுக்கு யாருக்காச்சும் வந்து லைவ் வேணும் அப்படின்றவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்கேன். லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து course details and live session வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லைவ் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மார்னிங் வந்து 9 to 12 வந்து வியா கூகுள் மீட் வழியாக உங்களுக்கு லைவ் செஷன் நடக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.